இந்த ஆடி மாசத்துல நம்ம சிதம்பரத்து உள்ள இருக்கக்கூடிய கோயில்கள்ல என்னென்னைக்கு காப்பு கட்டி தீமிதி திருவிழா செடல் உற்சவம் பண்ண போறாங்க அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? ஓமகுளம் பைபாஸ்ல இருக்கிற காத்தாயம்மன் கோவில்ல எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காப்பு கட்டி பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை தீமிதி திருவிழா நடைபெற இருக்கு. காத்தாப்பிள்ளை தெரு மோகாம்பரி மாரியம்மன் கோவில்ல பதினெட்டாம் தேதி தீமிதி திருவிழா நடைபெற போகுது. சின்னகஜியார் தெரு கஞ்சித்தொட்டி கார்னர்ல இருக்கக்கூடிய புத்து மாரியம்மன் பேச்சியம்மன் ஆலயத்துல பதிமூணாம் தேதி காப்பு கட்டி பதினெட்டாம் தேதி செடல் உற்சவம் ரொம்பவே பிரம்மாண்டமா நடக்க இருக்குது. பாகிச நகர் வல்லபி மாரியம்மன் கோயில்ல பதினோராம் தேதி காப்பு கட்டி இருபத்தி ஓராம் தேதி தீமிதி திருவிழா நடக்க இருக்குது. நேதாஜி தெரு செல்வ மாரியம்மன் கோயில்ல பதினோராம் தேதி காப்பு கட்டி இருபத்தி ஓராம் தேதி தீமிதி திருவிழா நடக்க இருக்கு. சிதம்பரம் காசிம்கான்பேட்டை தெருவில் இருக்கக்கூடிய ஸ்ரீ மகாசக்தி மாதானத்து மாரியம்மன் ஆலயத்துல ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி காப்பு கட்டி ஆகஸ்ட் பதினோராம் தேதி தீமிதி திருவிழா நடைபெற போகுது. சிதம்பரம் ஆணிக்காரன் தெரு ஸ்ரீ மகா முத்துமாரியம்மன் ஆலயத்துல பதிமூணாம் தேதி காப்பு கட்டி இருபத்தி ஓராம் தேதி மகா தீமிதி திருவிழாவும் நடைபெற போகுது. ஞானப்பிரகாசம் தெரு கன்னிமுத்து மாரியம்மன் கோயில்ல ஒன்னாம் தேதி காப்பு கட்டி பதினோராம் தேதி தீமிதி திருவிழாவும் சடல் உற்சவம் நடக்க இருக்குது. கொத்தங்குடி தெரு முத்துமாரியம்மன் கோயில்ல ஒன்னாம் தேதி காப்பு கட்டி பதினோராம் தேதி திங்கட்கிழமை தீமிதி திருவிழா நடக்க இருக்குது. தொப்பையாந்தெரு எல்லபடாரி அம்மன் கோயில்ல ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி கரகமும் அன்னைக்கு மதியம் கஞ்சி காய்ச்சி கூழ் ஊத்துற நிகழ்வும் நடக்க போகுது. காயத்ரி அம்மன் கோயில் தெரு காருண்ய மகா மாரியம்மன் ஆலயத்துல முப்பதாம் தேதி காப்பு கட்டி எட்டாம் தேதி கரகமும் அன்னைக்கு சாயங்காலம் நாலு மணிக்கு செடல் உற்சவம் நடைபெற போகுது. எடத்தெரு எல்லையம்மன் கோயில்ல முப்பதாம் தேதி காப்பு கட்டி எட்டாம் தேதி பிரம்மாண்ட செடல் உற்சவம் நடக்க இருக்குது. காயத்ரி அம்மன் கோயில் தெரு ஸ்ரீமத் கற்பூர நாக காளியம்மன் கோயில்ல பதினெட்டாம் தேதி காப்பு கட்டி இருபத்தி ஏழாம் தேதி சக்தி கரகமும் கஞ்சி வார்த்தல் பெருவிழாவும் நடக்க இருக்குது. வ உ சி தெரு அக்னி மகா காளியம்மன் கோவில்ல இருபத்தஞ்சாம் தேதி காப்பு கட்டி நாலாம் தேதி சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தீமிதி திருவிழா நடக்க இருக்குது. பதினாறு கால் மண்டபம் தெரு சக்தி காளியம்மன் கோவில்ல ஒன்னாம் தேதி காப்பு கட்டி பத்தாம் தேதி தீமிதி திருவிழா நடக்க இருக்கு. இது எல்லாத்துக்கும் சக்தியா இருக்கக்கூடிய கீழ தெரு மாரியம்மன் ஆலயத்துல பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காப்பு கட்டி இருபத்தெட்டாம் தேதி திங்கக்கிழமை தீமிதி திருவிழா ரொம்பவே பிரம்மாண்டமா நடக்க இருக்குது.
வைப்புச்சாவடி வெள்ளந்தாங்கியம்மன் கோயில் திருவிழா தேதி எனக்கு தெரியல, தெரிஞ்சவங்க மறக்காம கமெண்ட் பண்ணி விடுங்க.
அப்புறம் என்ன, நம்ம சிதம்பரத்துல ஆடி மாசத்துல நடக்கக்கூடிய தீமிதி திருவிழா கோயில்கள் இது எல்லாம் தான் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நம்ம சிதம்பரம் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க.